வணக்கம். ஜெயங்கொண்டம் அருகே பைக்கில் வந்த மர்ம நபர் ஸ்கூட்டியில் சென்ற பெண்ணிடம் தாலியை பறித்து சென்ற நபரை போலீசார் தேடி வருகின்றனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அடுத்து தாப்பலூர் அருகே உள்ள கொடியால் கிராமத்தை சேர்ந்தவர் செல்வம், அரசு பஸ் ஓட்டுநர். இவரது மனைவி அன்னலட்சுமி நேற்று மாலை தனது அம்மா ஊரான கடாரங்கொண்டானில் சென்றுவிட்டு தனது ஸ்கூட்டியில் கடாரங்கொண்டானில் இருந்து ஜெயங்கொண்டம் வருவதற்காக பெரியவளையம் பைபாஸ் அருகில் அய்யனார் கோவில் அருகே சென்று கொண்டிருந்தார். அப்பொழுது பின்னால் இருசக்கர வாகனத்தில் அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் அன்னலட்சுமியின் கழுத்தில் இருந்து தாலி செயினை திடீரென்று பிடித்து இழுத்ததில் உடனே சுதாரித்துக் கொண்ட அன்னலட்சுமி ஒரு பக்கம் செயினை பிடித்துக் கொள்ள மறுபகுதியை அறுத்து கொண்டு பைக்கில் தப்பி ஓடிவிட்டனர். மொத்தம் உள்ள ஏழரை பவுன் செயினில் ஐந்து பவுன் செயினை அறுத்து கொண்டு சென்று விட்டனர். இச்சம்பவம் தொடர்பாக ஆண்டிமடம் காவல் ஆய்வாளர் நடராஜன் ஜெயங்கொண்டம் பொறுப்பு வழக்கு பதிவு செய்து மர்ம நபரை தேடி விசாரித்து வருகின்றனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.